கொடுக்குற குஞ்சு எத்தனை குஞ்சு கொடுக்கறது நானும்
கொடுக்கறது சாமி, கொடுக்கறது கொடுக்கறது.
அதான் கொடுத்தனே குஞ்சு.
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு. அந்த சாமி கேட்காத மாதிரி குஞ்சு நிறைய வச்சுக்கிட்டு.
அட்டகாசம் திமிரு. என்னை கண்டால் பயம் என்பது கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு. கால் கூடியே இருக்கிறோம்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் இதம்மா கதை சொல்லுது இப்பதான். எப்படி போறதுன்னு கேக்குது.
யாருன்னா பேசிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. ஏய்,
ஏமா
நான் யார்?
ஆமாமா.
என்னுடைய பெயர் என்ன? நான் எப்படி பிறந்தவள்?
ஆமாமா.
என்
எப்ப நீ ஒரு பக்கம் பேசுக்கப்பா, அவங்க ஒரு பக்கம் பேசுடா.
நான் என்ன பண்ணிட்டேன்? அவன் பேசினான்.
அவனுக்கு சொல்லு.
அடிச்சு பாட்டு காசு கொண்டாந்து எவ்வளவு கோத்த வச்சுங்க.
ஏய் இது பாருடா, அவங்க பேசினா கூட உனக்கு தாடி விழும்.
பேசிட்டாங்கன்னா வச்சுக்க.
ஐயா நான் போய் வேலை வாங்கி தான் பேண்டேஜ் விட்டு வருவேன்.
அவங்க பேசினா கூட உனக்கு தாடி விழும். தெரியாது, பேசினா அடி விழும்.
வேணாமா? ஏம்மா ஒரு சக்காலத்துக்கு எனக்கு முடியுங்களா?
யாரா யாரா பேசுறது?
யாரும் பேசாதீங்க.
அந்த மூலையில் பேசுறாங்க.
யாரு?
அந்த மூலையில, அந்த மூலையில, அங்க
எங்க? எங்க? எந்த முல்ல? எதனா முல்ல?
என்ன இந்த மூலையில, இந்த மூலையில தலை சத்தியமா எந்த மொழியிலும் பேச நேரா
எந்த முல்ல?
ஏ பப்பனே பப்பனே, கையெடுத்து கும்பிடு.
பேசுறாங்க.
யாரும் பேசாதீங்கம்மா. அவங்கள கையெடுத்து கும்பிடுறா.
ஏன்னா எப்பா
ஏய், நான் யார்?
சத்தியமாவே
யாரும் பேசாதீங்க.
என் தாய் தந்தை யார்?
யாரு?
என்னுடைய நாடு என்ன?
ஆமா எப்படி?
நான் ஏன் இங்க இருக்க வேண்டும்?
கண்டிப்பா சொல்லுமா, சொல்லு சொல்லு, தெரியும் சொல்லுமா.
என்ன காரணம் சொல்லலவா? என்னுடைய பெயர் என்னன்னு தெரியுமா? வா சொல்றவா. நான் எப்படி பிறந்தவன்?
எப்படி?
கனகமாபுரி.
கண்டிப்பா.
கனகமாபுரியை பரிகாரம் செய்தரக்கூடிய
ஏய் அவங்க பேசிட்டு ஓ நான் என்ன பண்ணப்பா?
ஏன் மொசலக சாப்பிடுறாங்க இருக்காது.
அவங்க மசாலா கத்து தின்னு பேசிட்டு கிடக்குறாங்க.
ஏ ஏன்டா பேசுறாங்க அவங்க?
ஓ யாரும் பேசாதீங்கம்மா.
ஏ பப்புனே, ஊர்ல இருந்து வந்து ஊருக்கு அவன மாதிரி.
ஏ
மாறி.
ஆமா, ஊருக்கு அவன மாதிரி.
ஆனா ஊருக்காரன் இல்ல.
ஆனா ஊருக்கான மாறிதான்.
இல்ல, ஊருக்கு அவன மாதிரி. ஏன்டா பேசுறாங்க அவங்க?
யாரு பேசினாலும் ஊருக்கான தான் சான்று.
ஆமா.
ஒத்த வருஷம் ஊருக்காரன் தெரியாதுண்டா.
ஆ, கரெக்டா
ஏமா நான் அது ஒண்ணு கொலிக்குது, என்ன பண்ண?
யாரும் நம்பாளுங்க நம்பாளுங்க.
அது ஏன் கொலிக்குது? அது ஏன் கொலிக்குது?
அது என்ன கொலிக்குது?
ஆசு நாடு கருமாசி ஆசு படுத்து.
ஓர் போட வேண்டியதானே.
தமிழ் குஞ்சோ
ஏய் பாரு, அம்மா கிட்டே
போட்டு மேலே.
அம்மா இதெல்லாம் புடிச்சு.
அப்புறம் கத்தி கம்முனு ஆகி போச்சப்பா.
இங்க மூசி பிடிக்க கத்துறது உங்களுக்கு புரின்றதுக்கோசம் நான் கத்துறோம். ஏய் திரா.
ஒரே மாரி போட்டு அடி. ஏமா விரல் நீட்டாக திரும்ப ஏறி போகுது.
யாரா அப்பயே சொன்ன பெங்களூர் நான் போயிடலாம், ஒரு 5 ரூபாய்
தமிழ் போய் போயிட்டா கூட அவன் போ.
ஆட்ட மறுபடி ஆகி.
கண்டிப்பா ஆகிறதுல பேசுறவங்கள நியாயம்.
கனகமாபுரி.
ஆமா
கனகமாபுரியை பரிமாணம் செய்திருக்கூடிய கனக மகாராஜனுக்கும் கனகவல்லி அம்மையாருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை என்பது கிடையாது.
ஆமா ஆமா. ஏய் ஆமாமா.
ஏனென்றால் ஒரு ஆண் பெண் இருந்தால் புத்திர பாக்கியம் கட்டாயம் வேண்டும்.
ஆ கண்டிப்பா. ஆமா.
குழந்தை என்பது இருந்தால் தான் நாளை இறந்த பின்பு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்.
ஏய் கண்டிப்பா.
பாவம் செய்தா கூட பெற்று
ஆமா. அடா அங்க ஓடியானா பின்னாடி கிளம்பிக்கிச்சா?
ஏய் மதால்காரி ஏசுறாரு கம்முன்னு.
பெற்ற பிள்ளை இருந்தால் அந்த பெற்ற பிள்ளையாகப்பட்டது இறந்த பின்பு கொல்லி என்று சொல்லக்கூடிய தீயை மூட்டினால் சொர்க்கம் சேர்வார்களாம் சில காலம்.
ஏய் கண்டிப்பாமா. ஆ ஆமாம்மா.
அதை போல குழந்தை இல்லாத காரணத்தினால் நாட்டில் வாழ்வது எப்படி, நாட்டு மக்களை பரிபாலனம் செய்வது எப்படி என்று என் தந்தையார் மன வருத்தத்துடன் அரசாட்சியில் அமர என் தாயார் கண்டார்.
ஏ ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமாம்மா. ஆ
கட்டிய கணவராகப்பட்டவர் ஏன் இன்று நாளை முகவாட்டமாக இருக்கிறாரோ என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று மன வருத்தத்துடன் இருந்தார்.
என்று ஆமா. ஆ ஆமாம்மா.
தாயார் சென்று கேட்க, சுவாமி என்ன நடந்தது என்று கேட்க, நம்ம இருவருக்கும் குழந்தை சந்தானம் இல்லை, நமது நாட்டில் வாழ்ந்து பயன் கிடையாது, இந்த உடலாகப்பட்டது மண் மீது இருந்து புண்ணியம் கிடையாது, இறந்து விடுகலாம் என்று நெருப்பை மூட்டினார்.
கேட்க. ஆமா. ஆ ஆமாமா. ஆ
நெருப்பை மூட்டக்கூடிய நேரத்தில் என்ன நடந்தது?
ஆமாம்மா. ஆ
ஏய் என்ன பேசுறது?
கொட்கிறப்ப
நான் அங்க என்னம்மா இது? சரிம்மா.
அப்படி நெருப்பை மூட்டினார்.
ஆ ஆமா.
மூட்டக்கூடிய நேரத்தில் அசுர வாக்கு வைத்ததாம்.
ஆமாம்மா. ஆமாமா.
இனி இந்த அக்னியில் இருந்தாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
ஆமா. கிடையாது கிடையாது.
ஏன் சுவாமி, நான் எனக்கு இருப்பதற்கு கூட தகுதி கிடையாதா, என்ன ஆகியது என்று கேட்க அசுர வாக்கு உரைத்ததா.
ஆ ஆமா. ஆ ஆமாமா.
சிவபெருமானை கோரி தவம் இரு, நீ இறந்த பின்பு உன் நாட்டு மக்களை பரிபாலம் செய்ய சிவபெருமானை கோரி தவமிரு, உனக்கு குழந்தை பாக்கியம் உன் கட்டாயமாக கிடைக்கும் என்று சொன்னார்.
ஆ கண்டிப்பா. ஆமா. இரு. ஆமா உண்டு. ஆமா.
அசுர வாக்கை கேட்டு சிவபெருமானை கோரி நமோ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சிவபெருமானை கோரி தவம் இருந்தார்.
ஆ ஆமா. ஆ சிவாயா. ஆமா ஆமா ஆமா.
தாய் தந்தை இருவர் இருக்க பரமசிவனும் உமா மகேஸ்வரன்
ஆ ஆமா. ஆமாமா.
காட்சியளித்து, கனக மகாராஜனே என்ன வேண்டும், ஏன் என்னை தவம் இருக்கிறாய், உனக்கு எதை வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆமா. கண்டிப்பா.
அப்பொழுது சொன்னார், நாட்டை ஆள்வதற்கு
ஆ ஓ
புத்திர பாக்கிய வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், வீர தீரமான ஆண் புருஷன் போல் பிள்ளை வேண்டும்.
ஆமா. வேண்டும். ஆமா.
ஏனென்றால் நாட்டை ஆள்வது குழந்தை என்பது வேண்டும் அல்லவா?
ஆ ஆமா.
அதனாலே வீர தீரம் முடிந்த சக்தி உள்ள பிள்ளை வேண்டும் என்று கேட்க சிவபெருமான உமா மகேஸ்வரியும் இருவர் கையிலும் இருந்து கனி விழுந்தது.
ஆ கேக்கு. ஆமா. ஆமா.
சிவபெருமான் சொன்னார், கனக மகாராஜனே கேட்டதும் நாட்டை ஆள்வதற்கு, ஆனால் பிறக்கக்கூடிய பிள்ளையாகப்பட்டது இந்த ஈரேழு புவன 14 லோகம் என்று சொல்லக்கூடிய இந்த 14 லோகத்தையும் சக்தி உள்ள பிள்ளையாக உலகமே போற்றும்படியான கை இரு கரங்களை கூப்பி வணங்கும்படியான ஒரு குழந்தை பெண் பிள்ளை பிறக்கும் என்று சொன்னார்.
ஆ ஆமா. ஆமா. ஐ ஆமா. ஐ பிறக்கும். ஆமா ஆமா. ஆஹா. ஆமா.
வரத்தை வாங்கி சென்று நாட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் குடிமக்கள் குறைய திக்கே தந்தையார் கானகம் சென்றார்.
ஐ ஆமா. ஐ
தாயார் ஒரு மாதம் இருக்கிறாள்.
ஆமா.
தாயார் மாதமாக இருக்க என்ன நடந்தது தெரியுமா?
ஐ என்னம்மா?
அப்பொழுது நான் காட்டுக்கு சென்ற தந்தையார் தாசி என்று சொல்லக்கூடிய வேசி பெண், அந்த வேசியின் அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்து நாட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் 9.5 மாதம், நிற மாதம் என்று சொன்னால் 10 மாதம், 9.5 மாதம் என்று சொன்னால் இன்றோ நாளையோ குழந்தை பிறக்கக்கூடிய நேரம், என் தாயார் பிரசவ வழியில் இருக்கக்கூடிய நேரம், தாய் அங்கத்தில் சிசுவாக இருக்கிறேன்.
ஐ ஆமா. ஆமா. ஐ ஆமாமா. ஆமா. கண்டிப்பா. ஆமா. ஆமா. ஆ ஆமாமா. ஐ ஆமா.
எப்படி சிசுவாக இருக்கிறேன் என் தாய் அங்கத்தில்.
ஆ
என் தாய் அங்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடந்தது?
ஆமாம்மா. என்ன?
இந்த வேசி என்று சொல்லக்கூடிய தாசி பெண்ணை அழைத்து வந்து என் தந்தையார் நிறமாத கர்ப்பிணி என்று பாராமல் என் தாயாரை அடித்து துன்புறுத்தி, நாடு எனது, நகரம் எனது, நான் கட்டிய மனைவி அவள்தான், நீ கிடையாது, வேசி, தாசி, நீ என்னிடம் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண் என்று என் தாயாரை இழிவாக பேசினார் என் தந்தையார்.
ஆமா. ஆய் ஆமாம்மா. ஆய். ஆமா. ஆய். ஆமா. ஆய். கிடையாது. ஆமா. ஆமா ஆமா. ஓ அம்மா ஆமா.
யார் வார்த்தை கேட்டு?
ஓ, தாசின் வார்த்தை.
யார வார்த்தை?
தாசி தாசி.
யார் வார்த்தை?
ஏ தாசிமா,
அந்த நாமத்தை உச்சரிக்காத.
நீ தான் சொன்னம்மா.
அதை போல அவள் வார்த்தையை கேட்டு என் தந்தையார் சென்றார்.
ஆ ஆ ஆமா.
அவள் சொல்கிறார், நாட்டில் நான் இருக்க வேண்டும், அவள் இருக்கக்கூடாது.
ஆ ஆமா.
அவளை என்ன செய்வது என்று கேட்க தந்தையார் பார்த்தார்.
ஆ ஆமாம்மா.
வேக வேகமாக சென்றார்.
சென்றார்.
வேக வேகமாக சென்று கிடு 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 கிடு.
சென்று நான் செத்து போயிடுவான். ஏய் அம்மா, ஏய் உங்க அம்மா சாப்பிட்டு நான் செத்து போயிடுவான்.
அவன் பப்புனுமா சேட்டு, பப்புனு அவன், பப்புனு இல்லை,
ஏம்மா உங்க அம்மா என்னாச்சு?
யார் இல்ல
அவன் பப்புனு அவன்.
ஏம்மா நான் பப்புன்னு மந்திரி அம்மா கனா போதும்
ஆ ஆ மந்திரி அவன். பாத்தீங்களா, உன் உயிர் காப்பாத்திட்டு நானு.
சவச்சு விடுவாளா நீங்க?
ஆ உயிர் காப்பாத்திட்டேன் பாத்தியா?
கனாபோதம்.
ஆ
அதுதான் என் கூடமே ரான்றது.
ஆனால் இதை போல என் தந்தையார் என் தாயின் கழுத்தை பிடித்து, நான் தாய் அங்கத்தில் சிசுவாக இருக்கிறேன் என்று பாராமல், ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கிறதே, நாளை பிறந்தால் தந்தையே என்று அழைக்கக்கூடிய பிள்ளையாகப்பட்டது வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி செய்கிறோமே என்று எண்ணம் இல்லாமல் என் தாயார் கழுத்தை பிடித்து நெருக்கினார்.
எப்பா இருக்கி. ஆமாம்மா. ஆ ஆமா. ஏய் ஆமாம்மா. ஆமா.
என் தாயார் உயிர் பிரிந்தார்.
ஏய்
அவன் இதம்மா நம்ம அம்மாலாம் சாகடிச்சுட்டு இவனையே தான் பாரு. போலீஸ் இவனையே
யாரு?
ஏய் இல்லம்மா, தலை சத்தியமா சொல்றோம்.
உனக்கு அப்பா தாம்மா,
கூட்டு மாதிரி வேலை செஞ்சவன் அவன் தான்.
யாரு?
கூட்டு மாதிரி வேலை செஞ்சவன்.
உனக்கு அப்பா தாம்மா அவரு.
ஏம்மா இல்ல.
ஆமாப்பா,
ஆமாவா?
போய்
காசு கூட பிச்சுது, 10 10 ரூபா போகுது.
போனா போயின்பது இதா கம்முன்னு தான் இருந்தார் அந்த மனுஷன்.
ஆ இந்தாரு அவனுக்கு வாழ்வா.
அந்த மனுஷன் கம்முன்னு தான் இருந்தாரு. பூதி வச்சது இவன் தான். என்கிட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கி போனான். பப்புனே நாளைக்கு நம்ம மேய்ச்சி வேலைக்கு போயிடலாங்க.
யோ கம்பெனிக்கிறியா நான் மாமான்றப்ப தலை சத்தியமா போயிடலாம் போ.
அதெல்லாம் வரவே கூடாது.
உங்ககிட்ட ஒரு இடத்துக்கு
இங்க பாரு, அங்கே போனால் 150 ரூபா வருது, இங்கே வந்து 1000 ரூபா வருது மேய்ச்சி வேலைக்கு.
150, 1500 ரூபா. யோ
இங்க
வாங்கிக்கிறேன்னா
நான் கொடுக்கறது 1000. இந்த சூத்துக்கு அக்கா பேருக்கு இன்சூரன்ஸ் போடணும்.
ஏடா மாப்பிள்ளை வாங்குறதுல 500
அது ஒன்று தான் குறை.
கோல் காசு கூட வாங்கிட்டு
கொடுக்குறீங்க மாமூலு. அந்த மாமூலு 10 பேர் பேர் சண்டை.
அப்படி என் தாயார் கழுத்தை பிடித்து
ம்
அது நீ வாங்கிட்டு
நெருக்கினார். என் தாயார் உயிர் பிரிந்தார்.
ஆமா ஆமா ஆமா.
உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் தாசியாக என்ன செய்தார்?
ம் ஆமாம்மா.
நாடு நகர முப்பு சட்டி வரவோடு செங்கோல் சிம்மாதனம் இந்த அரண்மனை பூச்சக்கர கொடை என்று சொல்லக்கூடிய அனைத்துமே அவளுக்கு சொந்தமாக்கி கொண்டாள்.
அனைத்து. ஆமா. ஆ ஆமா. ஆமா.
சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய நேரத்தில்
ஐ
இருக்கிறாமா இருக்கிறா சேட்டு, அவ கூட இருக்கிறா,
அரசாட்சியில் அமர்ந்தாள்.
என்னது போயிட்டோம்.
அவ கூட இருக்கிற அந்த அரண்மனைலாம் சொந்தமாக
போதா இருங்க போமா.
அவன் அரை தூக்கத்துல.
அப்படி அரசாட்சியில் அமர்ந்து பெண்ணே அப்படி என்று என் தந்தையார் அழைத்தார்.
ஆமாமா. கண்டிப்பா அழைத்தார்.
அழைக்கக்கூடிய நேரத்தில் நீ யார்?
ஆமா. ஆமா.
நாடு எனது, நகரம் எனது, இந்த அரசாட்சி எனது, இந்த நாட்டை விட்டு போ என்று என் தந்தையாரை அடித்து உதைத்தால் அந்த தாசி பெண்.
எழுது எழுது. ஆமா. ஆ. ஆமாமா.
என் தந்தையாரை என்ன செய்வது என்று தெரியாமல் என் தாயாரை தூக்கி கொண்டு இந்த வேர்க்காடு என்று சொல்லக்கூடிய காட்டிற்கு வந்தார்.
ஏய். ஆமா. ஆமாமா.
இந்த காட்டில் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்கு பார்த்தாலும் செடி மரம் கொடியாக இருக்கிறது, மிருக ஜாதிகள் இருக்கிறது.
ஆ. இருக்கிறது. ஆமா.
மனைவியை என்ன செய்வது என்று தெரியாமல் சந்தன கட்டைகளை வைத்து தகனம் செய்யலாம் என்று முடிவெடுத்தார்.
ஆமாமா. ஆ. ஆமா ஆமா.
நான் என் தாய் அங்கத்தில் எப்படி இருக்கிறேன்?
எப்படிமா?
அலைமகள், கலைமகள், மலைமகள், முப்பெருந்தேவியார்.
ஆமா. ஆமாமா.
யாரி?
ஆ, கலைமகள், அலைமகள், மலைமகள்.
லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி.
ஆமாமா.
இந்த மூன்று பேருக்கு அழகாக உட்பட்டு சூரியன் சந்திரன் இரவில் பார்த்தால் பகலில் பார்த்தால் எப்படி இருக்கிறார், அதை போல அழகுள்ள பெண்ணா இருந்தேன் என் தாய் வயிற்றிலே.
ஆ. ஆமாமா. ஆ. ஆமா.
ஆனா ஏன் என் உடம்பு புள்ளம் இப்படி மாறியது?
ஆமாமா.
நான் இதனாலே எனக்கு என்ன பெயர் வந்தது?
ஆமாமா.
நான் எப்படி பிறந்தவள்?
சொல்லுமா.
வா சொல்றவா. ஐயா திகு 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 திகு.